கேளுப்பா, குக்கர்ல விசில் சரியில்லைன்னா உள்ள இருக்கிற அழுத்தத்துல குக்கரே வெடிச்சிரும். கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா? அது மாதிரிதான் நீயும் உனக்கு ஏதாவது கஷ்டம்னா, மனசு வலிச்சா, உன் கோபத்தையும் கஷ்டத்தையும் நீ உள்ளுக்குள்ளே அடக்கி வைக்கிறேன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது உனக்கே ஆபத்தா முடிஞ்சிரும்பா. அதனாலதான் சொல்றேன், கஷ்டமோ நஷ்டமோ வாயை திறந்து பேசுப்பா. எப்ப பார்த்தாலும் டிப்ரெஷன் டிப்ரெஷன் சொல்லிடு. அமைதியா ஒரு ஓரத்துல உக்காந்தா எதுவும் மாறாதுப்பா. கஷ்டமோ நஷ்டமோ மனசு விட்டு நாலு பேர்கிட்ட பேசு. அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி யாரும் இல்லையா? கடவுள் இருக்கார்ல. ஒரு 10 நிமிஷம் உன் கஷ்டத்தை சொல்லி அழு. என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு சொல்றது முன்னாடி உன் பிரச்சனைய சொல்லு. சும்மா மனசுல கொதிச்சுக்கிட்டு விசில் சரியில்லாத குக்கர் மாதிரி இருந்த யாராலையும் உன்னை காப்பாத்த முடியாதுப்பா.